இந்த லட்டுல என்ன கலந்துருக்குன்னு கொடுத்துருக்காங்க
சார், மாட்டு கொழுப்பு பிளஸ் பன்றி கொழுப்பு பிளஸ் மீனோட எண்ணெய்.
அப்படின்னு சொல்லி அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்களா?
இல்ல அப்படிதான் சொல்றாங்க, கலந்துருக்கு அனிமல்.
அனிமல் ஃபேட்னு போட்டிருக்கு.
அப்ப எந்த நெய்யை டெஸ்ட் பண்ணாலும் அனிமல் ஃபேட் தான் வரும்
அனிமல் ஃபேட் மாட்டு கொழுப்பை வந்து கொண்டு போய் ஒரு சாப்பிட்ற பொருள் தடவணும்னா அந்த பொருள் எவ்வளவு நாள்ல கெட்டு போகும்?
சார்.
மாட்டு கொழுப்பை போய் தடவுறேன் போய் நான் போய் 3 நாள்.
சார் 3 நாள் சார்.
திருப்பதி லட்டு வந்து எத்தனை நாள் வரைக்கும்?
இல்ல அதிகபட்சம் நான் சொல்றேன் 3 நாள் 2 நாள் சார்.
3 நாள். திருப்பதி லட்டு எத்தனை நாள் வரைக்கும் கெட்டு போகாம இருக்கும்?
அது நாட்கள் கணக்குல சார்.
யார் யார் செஞ்சாலும் உடனே வந்து பார்த்தா அவன் பேர்ல எஃப்ஐஆர் போட்டு கொண்டு போற விட்டுப்பட்டு நீங்க ஏன் இதை வந்து மக்கள் மத்தியில கசிய விடுறீங்க?
அது பின்னணியில இருக்கிற அரசியல் என்ன சார்? அதான் பெரிய குழப்பமா இருக்கு.
இப்ப முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய ஹெரிடேஜ் கம்பெனியோட கான்ட்ராக்ட் தான் அங்க போயிட்டு. அப்ப அவர்கள் என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஆட்சி இருந்ததெல்லாம் வந்து போனதுக்கு அப்புறம் அவர் கான்ட்ராக்ட் வந்து ரத்து பண்றாப்ப. யார் ரத்து பண்றாருன்னா ஜெகன்மோகன் ரெட்டி தான் வந்து ரத்து பண்றாரு. அந்த கான்ட்ராக்ட் ரத்து பண்ணதுக்கு அப்புறம் வேற ஒரு கம்பெனிக்கு வந்து கை மாறுது. இன்னைக்கு போயிட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில இருந்து இறங்குறாப்புல, இவர் ஆட்சிக்கு ஏறுறாப்புல. எடுத்தோடனே அந்த கான்ட்ராக்டை வந்து கேன்சல் பண்ண ஏதாவது ரீசன் வேணும்ல, அந்த ரீசன் தான் இது.
முடியாது. ஆமா சார்.
இந்துக்களுடைய உணர்வையும் மதிப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா விளாண்டு அதுக்குள்ள இந்த அரசியல் கொண்டு போயிட்டாங்க. நம்ம எந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க. நம்ம எதெல்லாம் புனிதம், எதெல்லாம் உணர்வு மிக்கதுன்னு சொல்றோமோ அதெல்லாம் கையை வச்சு அந்த வியாபாரத்தை கொண்டு வராங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பிரபல அரசியல் விமர்சகர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப திருப்பதி லட்டு குறித்த மிகப்பெரிய சர்ச்சை வெடித்து இப்ப மெதுவா ஓஞ்சிருக்கு. இருந்தாலும் அது குறித்த விவாதம் இன்னும் ஓய்ந்த பாடு இல்லை. அதாவது பாத்தீங்கன்னா திருப்பதி லட்டுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ற நெய்யில வந்து மாட்டு கொழுப்பு இருக்கு, மீன் எண்ணெய் இருக்கு, பன்றியோட கொழுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பா அதான் ஒரு செய்தி வெளியாச்சு.
மனுஷன் கொழுப்பு இருக்கு போடுங்க.
ஆனா இப்ப சமீபத்துல இப்ப நீதிமன்றத்துல திரு சுப்பிரமணிய சாமி அவர்கள் தரப்புல இருந்து இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியா இருக்கு. இருந்தாலும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது பற்றிய ஒரு விவாதம் வந்து என்ன ஓஞ்சதுல, இது பின்னணியில் இருக்கும் அரசியல் என்ன சார்?
அதாவது இந்த திருப்பதின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிற்கும் சவுத் இந்தியாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வைணவத்தலம் அது. அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க அங்க திருப்பதியில போற அதிகமான நபர்கள் எங்க இருந்து வராங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து அதிகமா போவாங்க. நீங்க அதை நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க ரெண்டாவது இது வந்து ஒரு உணர்வு மிக்க ஒரு இது. ஏழு மலையை தாண்டி வந்து ஏழுமலையான வந்து நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து இன்னைக்கு நேத்து கிடையாது, ரொம்ப காலகட்டங்களாவே நம்ம மக்களை வந்து அங்க போயிட்டு தான் இருக்காங்க. ரெண்டாவது அது மட்டும் இல்லாம அது வந்து நம்ம கல்வர் கோமான் புள்ளி காலத்துல, அதாவது தொண்டைமான் மன்னர்கள் வந்து கட்டப்பட்ட ஒரு தமிழ் மன்னர்களால கட்டப்பட்ட ஒரு கோயில். நீங்க அந்த கோயில் போயிருந்தீங்கன்னு தெரியும், தமிழ் கல்வெட்டுகள் நிறைய நீங்க அந்த இடத்துல பார்க்கலாம். ஸோ தமிழர்களோட ஒரு உணர்வு மதிப்பு மிக்க ஒரு கோயில் தான் வந்து வைணவத்தலம் தான் இந்த திருப்பதி கோயில்ன்றது. இந்த திருப்பதி கோயிலை மையமா வச்சு ஒரு சமீப காலத்துல ஒரு 10 நாளா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த மக்களோட உணர்வு, நீங்க உடனே வந்து இந்துக்கள் உணர்வு, இஸ்லாமிய உணர்வுலாம் வந்து தள்ளி வச்சிருங்களேன். இது வந்து ஒரு மக்களோட உணர்வு மிக்க ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா பீஃப் லட்டு வேணுமா உங்களுக்கு, வந்து பாத்தீங்கன்னா போர்க் லட்டு வேணுமா, சைவ லட்டா அசைவ லட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கீழ்த்தரமான விஷயங்கள்லாம் வந்து அதிகமா வந்து பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம வந்து இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த திடல் தற்குறிகள் இருப்பாங்கல்ல, நம்ம அந்த 500 500 ஒயின் ஷாப் தான் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி குரூப் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு, கடவுள் இல்லைன்னு சொல்ற குரூப் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவங்க தான் இதை வந்து பாத்தீங்கன்னா பீஃப் லட்டு விற்பனைக்கு, பீஃப் லட்டு கிடைக்கும் இங்கே அப்படின்னு சொல்லி வந்து நிறையா பண்ணி ஏழுமலையானுக்கு வந்து கண்ணை அப்படி மறைக்காதீங்கடா, நாங்கள் அப்பயே சொன்னோம்லடா, அதனாலதான் பாத்தியா பீஃப்லாம் கலக்க விட்டாரு பாத்தியா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப எவ்வளவு தூரம் வன்மத்தை கக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வன்மத்தை கக்கிட்டாங்க, காத்துக்கிட்டு இருந்துக்காங்க.
ஓகே. ம். அந்த சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருந்திருக்காங்க. ஆமா,
ஏன்னா நீங்க நிறைய நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அங்க திருப்பதியில வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்டது மதத்தை வந்து பரப்புறதுக்கு. ஆனா அந்த இடத்துல ஏகப்பட்ட வாட்டி வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் போயிட்டு அந்த பாஸ்டர்ஸ் போயிட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்றப்ப அரெஸ்ட் ஆயிருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க நீங்க.
கண்டிப்பா.
ஸோ அது ரெண்டாவது, திருப்பதி சுத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமான சர்ச்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டுட்டே தான் வந்துகிட்டு இருக்கு.
அது வந்து ஜெகன்மோகன் ரெட்டியோட தந்தையார் ஆட்சி காலத்துல வந்துச்சுன்னு சொல்றாங்க.
அதை நிறைய யாரோட ஆட்சி காலத்திலயோ அந்த ஒரு இடத்தோட அந்த மக்களோட உணர்வு அதிகமா இருக்கு, மக்களோட கூட்டம் அதிகமா இருக்கு, இந்த நம்பிக்கைகள் அதிகமா இருக்குன்னு சொல்லி அதை உடைக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நேத்து கிடையாது, ரொம்ப காலமாவே வந்து பாத்தீங்கன்னா நடந்துகிட்டு தான் இருந்திருக்கு. ரெண்டாவது, இந்த லட்டு, அந்த திருப்பதி செய்யற லட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து என்ன சைஸ்ல இருக்குன்னு லட்டு குறைஞ்ச தண்டனை எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு மன்னர்கள் காலத்துல. அதுக்குண்டான குறிப்புகள்லாம் நிறைய இருக்கு.
Okay okay.
So அந்த அளவுக்கு லட்டுன்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏதோ ஒரு சாப்பிட்ற பொருள்ன்ற மாதிரி மட்டும் நினைச்சிடாதீங்க. அதுக்கு அப்ப ஒரு மன்னர் வந்து லட்டு அளவு குறையக்கூடாது, குறைஞ்ச உங்களுக்கு தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தாங்கன்னா அப்ப மக்கள் மீத வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து அவங்க வச்சிருக்காங்க, அந்த கோயில் மேலையும் எவ்வளவு உணர்வு மிக்க வந்து அவங்க நடந்திருக்காங்கன்னு சொல்லி கொஞ்சம் விஷயத்த நீங்க பாத்துக்கணும். ரெண்டாவது, ஓகே, லேப் டெஸ்ட் ரிசல்ட் வந்துச்சு. சரி, இது எந்த லேப்ல டெஸ்ட் பண்ணது?
இல்ல டெல்லியில சார்.
டெல்லியில. இதோட ஃபைனல் ரிப்போர்ட் வந்துருச்சா?
இல்ல அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இல்ல பரிசோதனை பண்ணதுல ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க சார்.
ஃபைனல் ரிப்போர்ட் இன்னும் வரல. சரி, ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, பட் என்ன இருந்தாலும் இன்னும் ஃபைனல் ரிப்போர்ட் வரல. சரி, ரைட், ஓகே. அது என்னன்னு கொடுத்துருக்காங்க, இந்த லட்டுல என்ன கலந்துக்குன்னு கொடுத்துருக்காங்க
சார், மாட்டு கொழுப்பு பிளஸ் பன்றி கொழுப்பு பிளஸ் மீனோட எண்ணெய்.
அப்படின்னு சொல்லி அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்களா?
இல்ல அப்படிதான் சொல்றாங்க, கலந்துருக்கு Animal fat.
அனிமல் ஃபேட்டுன்னு போட்டிருக்காங்க.
ஓ
அனிமல் ஃபேட்டுன்னு தான் போட்டிருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு கொழுப்பு அப்படின்லாம் வந்து மென்ஷன் பண்ணல, அனிமல் ஃபேட்டுன்னு தான் போட்டிருக்காங்க. அனிமல் ஃபேட்டுனாலே அது ஆப்வியஸா வந்து இவங்க உடனே மாட்டு கொழுப்பு அதெல்லாம் கலந்துக்குன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டாங்க அவங்க. அனிமல் ஃபேட்டுன்னா இப்போ நான் ஒரு நெய்யை வந்து கொண்டு போய் கொடுக்குறேன், உங்கள்ட்ட டெஸ்ட் கொடுக்குறேன். அதை நான் நெய்யை போய் டெஸ்ட் கொடுத்தேன்னா அந்த லேப் ரிசல்ட் வந்து பார்த்தா நெய்ன்னு வருமா? அது என்னது?
இல்ல.
அது அனிமல் ஃபேட்டு தானே. அது பாலில் இருக்கிற ஒரு கொழுப்பு தானே.
ஓ
அது பாலில் இருக்கிற அதுல வந்து வெண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா கடைஞ்சி எடுத்து அந்த வெண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா உருக்கி நெய்யாக்குறது தான் வந்து இதுதான் ப்ராசஸ்.
ம்.
நெய் வந்து டைரக்டா மாட்டோட மடியில இருந்து கறந்து எடுக்க முடியுமா? கிடையாது.
இல்ல சார், அப்ப எந்த நெய்யை டெஸ்ட் பண்ணாலும் அனிமல் ஃபேட் தான் வருமா?
அனிமல் ஃபேட், அது அனிமல் ஃபேட்டு தானேங்க அது.
ம்.
இப்போ நீங்க அந்த நெய்ன்றது என்னது?
நீங்க பேசிக்கா சொல்லுங்க, நெய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன விளக்கம் கொடுப்பீங்க நீங்க?
நெய் மாட்டு பால் வந்து
நெய்னா என்னது? மாட்டு பால்ல வந்து பால் வந்து கறக்குறாங்க. பால்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து கடையிறாங்க. கடைஞ்சி வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற வந்து பட்டர்னா என்னது? அது ஒரு மாட்டோட கொழுப்பு. அதை வந்து உருக்குறாங்க. உருக்குனா என்ன ஆகுது? நெய்யா மாறுது அது. அப்ப அது மாட்டு பால்ல இருக்கிற அந்த ஃபேட்டை வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு எடுத்து அதை வந்து உருக்கி வச்சிருக்க பேரு தான் வந்து நெய்.
நெய்.
இதை நீங்க டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா வந்து நெய்ன்னு சொல்ல முடியும். பட் அப்புறம் ஒரு சயின்டிபிக்கா ப்ராசஸா சொன்னீங்கன்னா எதுன்னு சொல்ல முடியும் நீங்க? அது இதுதான் ப்ராசஸ் அது. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கும் அதுல அந்த இதுல இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த கீன்றது வந்து எதுல வந்து மேனுஃபேக்சர் ஆகுதுன்னா வந்து அது வந்து ஆப்வியஸ்லி வந்து பாத்தீங்கன்னா அது பசுமாட்டோட கொழுப்பு தான். பசுமாட்டு கொழுப்புல இருந்தா வந்து அது உருவாகுது. அது வந்து எல்லாரும் மறுக்க முடியாது. ஆக அப்படி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணும் கிடையாதுங்க. நான் உங்களுக்கு பீஃப் ஃபேக்ட் இருக்கு பாத்தீங்களா, பீஃப் ஃபேட்டு, அதை வந்து இந்த பெட்டி செய்வாங்க பாத்தீங்களா, இந்த ஆப்பிள் பெட்டி இதெல்லாம் செய்வாங்க பாத்தீங்களா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கம்லாம் யூஸ் பண்றாங்க. பட் ஆனால் 25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து அந்த கம் யூஸ் பண்ண மாட்டாங்க. மாட்டு கொழுப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். அதை வந்து பாத்தீங்கன்னா காய வச்சு ஒரு பாடம் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா உருக்கி அதை வந்து ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. மாட்டு கொழுப்பை வந்து பாத்தீங்கன்னா எதுக்குமே பயன்படுத்த முடியாது. மாட்டு கொழுப்பை சாப்பிடவும் முடியாது. அதை சாப்பிட உட்கொண்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா டைஜஷன் வந்து ஆகாது. அது வந்து ஒரு மாட்டு பொருள்லயே வந்து பார்த்தீங்கன்னா அது வேஸ்டேஜ்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட ஃபேட்டு தான், பீஃப் ஃபேட்டு தான் வந்து அது வேஸ்டேஜ் அது அதிகம். அந்த ஃபேட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்து நீங்க லட்டுல கலந்தீங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்து. அது சாப்பிடும் போது டைஜஸ்ட் ஆகுமா? சரி அதை விட்டுருங்க, சாப்பிட்ற விஷயத்துக்குள்ளே போக வேணாம். மாட்டு கொழுப்பை வந்து கொண்டு போய் ஒரு சாப்பிட்ற பொருளை தடவணும்னா அந்த பொருள் எவ்வளவு நல்லா கெட்டு போகும்.
இது மாட்டு கொழுப்பையோ சார்
மாட்டு கொழுப்பை போய் தடவுறேன் போய் நான் போய் 3 நாள்.
சார் 3 நாள் சார்.
Tirupathi Laddu வந்து எத்தனை நாள் வரைக்கும்?
இல்ல அதிகபட்சம் நான் சொல்றேன் 3 நாள் 2 நாள் சார்.
3 நாள். திருப்பதி லட்டு எத்தனை நாள் வரைக்கும் கெட்டு போகாம இருக்கும்?
அது நாட்கள் கணக்குல சார். ம்
ஒரு மாசம் வரைக்கும்லாம் வந்து எங்க வீட்டுலாம் வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்ருக்கேன்.
ம் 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 இல்லை சார், நீங்க ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிடுவீங்க சார்.
நான் திருப்பதி லட்டுன்னா பிடிக்காதுன்னு சொல்றவங்க யாருமே கிடையாது.
கொழுப்பு இப்பதானே சார் கலக்கப்படுது.
கொழுப்பு ஏங்க நான் போன வருஷம் கூட வாங்கி சாப்பிட்ருக்கேன் என் ஃப்ரெண்டுகிட்ட.
அப்படியா? சரி.
வீட்டில் இருந்திருக்குங்க.
ஆ
வீட்டில் ஒரு மாசத்துக்கு முன்னாடிலாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன் நான்.
ஆ
அது வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போகாது அவ்வளோ சீக்கிரத்துல, ரொம்ப நாள் வந்து இருக்கும். நீங்க வேணா வந்து ஒரு மாட்டு கொழுப்பு வேணா வந்து கிடைக்கும், மாட்டு கொழுப்பு வாங்கிட்டு வாங்க.
ம்
அதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து உங்க சாப்பாட்டுல வந்து பிசைஞ்சு வைங்க. சாப்பாட்டு கூட பிசைய வேணாம். ரொம்ப நாள் கெட்டு போகாம இருக்கக்கூடிய வந்து இந்த பழங்கள் இருக்கு பார்த்தீங்களா, ஆப்பிள்லாம் வந்து ஒரு 7-8 நாள் கெட்டு போகாது. அது மேல வந்து அந்த கொழுப்பை தடவி விட்டு வச்சு பாருங்க.
Okay okay.
இல்லைன்னா வந்து இல்ல நீ என்ன இப்படி சொல்ற, அதுக்கு வந்து ப்ராசஸ் வேற, அது வந்து பாத்தீங்கன்னா வந்து மாட்டு கொழுப்பை வந்து நெய்யாக்கி அதை கொண்டு வருவாங்க, அதை நீங்க வந்து பார்த்தா தடை பாருங்க. அந்த மாதிரி அவங்க சொல்ற மாதிரி ஏதாவது லேப்ல கூட நீங்க ஒரு மாட்டு கொழுப்பை வாங்கி நீங்க திருப்பதி லட்டு இருக்கு பாத்தீங்களா, நீங்க திருப்பி லட்டை வந்து திருப்பி பிச்சு அதுல வந்து சேர்த்துட்டு திருப்பி பிசைஞ்சு வச்சு வைங்க, எத்தனை நாள் கெட்டு போகுதுன்னு பாருங்க. ஏங்க பாக்டீரியா உடனே வந்ததாங்க, பாக்டீரியா உடனே வருமா வராதா? ஒரு பேசிக் ஒரு இதுதானே இது. எப்படிங்க வந்து அந்த லட்டு வந்து கெட்டு போகும் 40 நாள் 50 நாள் வரைக்கும் இருக்கும்? அந்த லட்டு கெட்டு போகாம இருக்க காரணம் வந்து பாத்தீங்கன்னா அதை சேர்க்கப்படக்கூடிய வந்து கிராம்பு, அந்த வாசனை திரவங்கள்லாம் அந்த சம்மந்தப்பட்ட அந்த பட்டை அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்க அதை மோந்து பார்த்துருக்கீங்களா? அந்த ஸ்மெல்லே தெரியும். திருப்பதி லட்டு வந்து அந்த கொண்டு வந்து அந்த ஸ்மெல் தெரியும். அந்த கிராம்பு இந்த வாடைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில கிருமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒட்டாது. அது நிறைய அந்த சேர்மானங்கள் நிறைய சேர்ப்பாங்க. அந்த ஏலக்காய் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய சேர்ப்பாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நடந்துருச்சுன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும் முதல்? நீங்க இப்ப
சார் நிறுவனத்து மேல நடவடிக்கை எடுக்கணும் சார்.
அந்த நிறுவனத்துல நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து இழுத்து மூடி சீல் வச்சு யார் யார் செஞ்சாலும் உடனே வந்து பார்த்தா அவன் பேர்ல எஃப்ஐஆர் போட்டு கொண்டு போற விட்டுப்பட்டு நீங்க ஏன் இதை வந்து மக்கள் மத்தியில கசிய விட்டீங்க?
அது பின்னணியில இருக்கிற அரசியல் என்ன சார்? அதான் பெரிய குழப்பமா இருக்கு மக்கள் மத்தியில.
ஏன்னா அதுக்கு இந்த அதாவது வந்து ஒரு கான்ட்ராக்ட். இப்ப திருப்பதி லட்டு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற இது எல்லா பொருளும் வச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா லட்டு செஞ்சிட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான, ஒரு மாசத்தை எடுத்தீங்கன்னா லட்சக்கணக்கான லட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பக்தர்கள் போறாங்களோ ஒவ்வொரு ஆளும் வந்து பாத்தீங்கன்னா 10 20 வாங்குவாங்க. நான் நிறைய ஒரு வாட்டிலாம் வந்து நான் 25 லட்டுலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் அப்பா அம்மா எல்லாரும் தனித்தனியா கொண்டு போய் வாங்கிட்டுலாம் வந்திருக்கேன். ஸோ அப்ப எத்தனை கோடி லட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா வந்து வருஷத்துக்கு வந்து மேனுஃபேக்சர் ஆகுது. இது எல்லாத்தையும் அங்கேயே பண்ணிட முடியுமா? பண்ண முடியாது. அப்ப அதுக்குண்டான ரா மெட்டீரியல்ஸ் வந்து வாங்கணும். ஒரு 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 பொருள் செஞ்சு முடிக்கணும்னா அதுக்குண்டான ரா மெட்டீரியல்ஸ் இருக்கும். அதுல ஒரு ரா மெட்டீரியல் தான் வந்து நெய். இப்ப நெய் வந்து பாத்தீங்கன்னா வந்து யார் கொடுக்க முடியும்? இப்ப எவ்வளவு நெய் தேவைப்படும்? பல லட்சம் லிட்டர் நெய் வந்து தேவைப்படும்.
ஆமா
அதை யார் கொடுக்க முடியும்? அங்க இருக்கிற லோக்கலுக்கு விவசாயிகள் கொடுக்க முடியுமா? இல்ல லோக்கலுக்கு சின்ன சின்ன கம்பெனிகளுக்கு கொடுக்க முடியுமா? முடியாது. அப்ப அதை மேனுஃபேக்சரிங் பண்ற ஒரு பெரிய பால் நிறுவனம் தான், ஒரு மில்க் ஃபேக்டரி, ஒரு மில்க் கம்பெனி தான் வந்து அதை செஞ்சு கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு இன்னைக்கு ஆரோக்கியம் மாதிரி வந்து ஆரோக்கிய பாலோ ஆவின் பாலோ இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா தனித்தனி நெய்யை வந்து பிரிச்சு எடுக்கிறவங்க. இப்போ ஆவின்ல போனோம்னா வந்து பார்த்தீங்கன்னா நெய் தனியாக கிடைக்கும், அதே மாதிரி வந்து பால் தனியாக கிடைக்கும். அந்த பால்லேயே வந்து 3 ரகம் பால் கிடைக்கும். அதே மாதிரி நெய்யில வந்து பார்த்தீங்கன்னா அதுல பாக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அப்ப அந்த மாதிரி வந்து ஒரு பால் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு கம்பெனி தான் வந்து உங்களுக்கு அந்த லட்டுல வந்து பாத்தீங்கன்னா நெய் கொடுக்குற ஒரு கம்பெனியா இருக்கும். இப்ப கொடுக்குற கம்பெனி வந்து அந்த கம்பெனி பேரை ஏன் சொல்ல மாட்டாங்க? ஏன் சொல்ல மாட்டாங்க?
இல்ல சார், ஸோ இது பழனியில இருந்து ஒரு கம்பெனி சொல்றாங்க சார்.
கம்பெனி சொல்றாங்க. அந்த பழனில ஒரு கம்பெனி மட்டும் தான் வருதா? சரி, ரைட், ஓகே. இதுக்கு முன்னாடி இந்த கம்பெனி தான் வந்து 10 வருஷமா கொடுத்துட்டு இருக்கா. இவங்க என்ன சொல்றாங்க?
இல்ல
3 வருஷமா இந்த மாதிரி இது நடக்குது அப்படின்னு சொல்றாங்களா? அப்ப அதுக்கு முன்னாடி யார் கொடுத்துக்கிட்டு இருந்தா? அதுக்கு முன்னாடி வந்து இப்ப முதலமைச்சரா இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய ஹெரிட்டேஜ் கம்பெனியோட கான்ட்ராக்ட் தான் அங்க போய்கிட்டு இருந்துச்சு.
அப்ப அவர்கள் என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஆட்சி இருந்ததெல்லாம் வந்து போனதுக்கு அப்புறம் அவர் கான்ட்ராக்டை வந்து ரத்து பண்றாரு. யார் ரத்து பண்றாருன்னா ஜெகன்மோகன் ரெட்டி தான் வந்து ரத்து பண்றாரு. அந்த கான்ட்ராக்ட் ரத்து பண்ணதுக்கு அப்புறம் வேற ஒரு கம்பெனிக்கு வந்து கை மாறுது, இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில இருந்து இறங்குறாப்புல, இவர் ஆட்சிக்கு ஏறுறாப்புல. எடுத்தோடனே அந்த கான்ட்ராக்டை வந்து கேன்சல் பண்ண முடியுமா?
முடியாது.
ஏதாவது ரீசன் வேணும்ல, அந்த ரீசன் தான் இது.
ஆமா சார். ம்.
இது எளிமையான அரசியல் இது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது அட்லீஸ்ட் தெரிஞ்சா கூட நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நீங்க இப்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி அண்ணி எல்லாருமே வந்து இருக்கோம். ஒரு 10 பேர் வந்து குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒரு ஆள் ஏதோ தவறு பண்ணிட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? இதை உடனே எல்லாம் இந்த 9 பேர்ட்டையும் சொல்லிடுவோமா? அண்ணனுக்கு தம்பிக்கு தெரியறப்ப வந்து பாத்தீங்கன்னா சரி ரைட்டு ஓகே இது நமக்குள்ள இருந்துக்கிட்டோம், இனிமேல் தவறு செய்யாம பாத்துக்கோன்னு சொல்லிட்டு வந்து மற்ற 9 பேரோட உணர்வுக்கு வந்து மதிப்பு கொடுக்கணும்ல.
கண்டிப்பா.
அதுதானே வந்து ஒரு ஒரு ஒன்னா சேர்ந்து வாழ்றது ஒரு ஜனநாயக நாட்டுல. இது இது தப்பு நடந்துச்சா தண்டனை கொடுக்குற விட்டுவிட்டு மக்கள்கிட்ட அதை லீக் பண்ணி விட்டு அதை பத்தின ட்ரோலை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே செஞ்சு அது மற்றவங்களுக்கு தீனி கொடுத்து இது இந்தியா ஃபுல்லா வந்து ஒரு மிகப்பெரிய அவமான சின்னமா இல்லையாங்க? சொல்லுங்க. நீங்க இன்னைக்கு நாளைக்கு லட்டு வந்து நீங்க திருப்பி அந்த கான்ட்ராக்ட் எடுத்துட்டீங்க, லட்டு நல்லாவே கொடுத்தாலும் நீங்க எப்படி வந்து மக்களை வந்து அதை இனிமேல் அதை பாக்குற பார்வை எப்படி இருக்கும்?
ஆமா. ம்.
அந்த பெர்செப்ஷன் மாறிடுச்சுல இப்ப.
இல்ல சார், இப்ப வந்து நீதிமன்றம் கூட வந்து அது இல்லை அப்படின்ற மாதிரியா சொல்லியிருக்காங்க.
அதைத்தான் சொல்றேன் நான். அது இல்லைன்னு தாங்க வரும்.
ம்.
அது நீங்க எந்த லேப் டெஸ்ட் போனாலும் சரி, அது யார் ஆராய்ச்சி பண்ணாலும் சரி, கடைசியில் வந்து டெஸ்ட் ரிசல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அது அப்படிதான் வரும்.
ம். ம்.
அது அனிமல் ஃபேட்டுன்னு தான் வரும்.
ம்.
Because of அது வந்து பார்த்தா அனிமல் ஃபேட்டு தான். அது டைரக்டா பீஃப் கொழுப்பை கொண்டு போயிட்டு வந்து அது சரி எத்தனை பீஃப் கொழுப்பு கொண்டு போய் சேர்ப்பீங்க நீங்க?
அது சொல்லுங்க.
சரி பீஃப் கொழுப்பே சேர்த்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு கொழுப்பை சேர்க்க முடியும் அங்க கொண்டு போய்? சரி அந்த கொழுப்பு பூரா எப்படி கொண்டு போனாங்க அவங்க?
ம்.
திருப்பதி ஏழுமலைக்கு நீங்க மேல போயிருக்கீங்களா?
ம்.
அங்க பாத்துருக்கீங்களா?
இல்ல சார், கீழே கலந்து நெய்யா தானே சார் மேல போகுது.
கீழே நெய்யா கலந்து போனாலும் நெய் சரி நெய் கூட வந்து நீங்க மாட்டு கொழுப்பை சேர்த்துக்கு பாருங்க, நெய் கெட்டு போகுமா கெட்டு போகாதா?
ம். ம். கெட்டு போயிரும் சார்.
அப்புறம் எப்படிங்க என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றீங்க?
ம். ம்.
யோசித்து பாருங்களேன், எப்படி இப்படிலாம் பேசுறாங்க பாருங்க. நீங்க திருப்பதிக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே போறப்ப பாத்துருப்பீங்க, செக்கிங் பாயிண்ட் இருக்கு பாத்துருக்கீங்களா?
ஆமா சார்.
ஒரு சின்ன பான்பரா கூட எடுத்து போக முடியாது.
ம்.
ஒரு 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 கூலிப்பு இருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா புடுங்கி வந்து உடனே அனுப்பிச்சுட்ருவாங்க கீழே.
ஆமா, கண்டிப்பா. ம்.
அதே மாதிரி எந்த ஒரு பொருளும் மேலே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி ப்ராப்பரா தான் அனுப்புவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி பேஸ் உள்ள ஒரு இடம் தான் வந்து திருப்பதி. ஏதோ மற்ற இப்ப மீனாட்சி அம்மன் கோயிலோ இல்ல கள்ளழகர் கோயிலோ இல்ல சென்னையில இருக்க பாரதியார் கோயில் மாதிரி அந்த திருப்பதி கோயில் சாதாரண நினைச்சிடாதீங்க.
இல்ல அங்க வந்து
அதுக்குன்னு தனியா வந்து பாத்தீங்கன்னா அதிகாரம், தனி அதிகாரம் சென்ட்ரல் கவர்மெண்டோட கட்டு.
ம். இல்ல மாற்று மதத்தினருக்கே அலௌடு இல்லைன்னு சொல்றேன்.
ஆமா, மாற்று மத ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தனி அதிகாரம். அங்க தனியா வந்து பாத்தீங்கன்னா ஃபயர் ஸ்டேஷன் இருக்கும், அங்க தனியா வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், அங்க வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க.
ம்.
அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அங்க குறுக்க போற பால்லாம் பாத்திருக்கீங்களா? அங்க இருக்க பசுமாடோட பாலை தான் கொடுப்பாங்க. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கு. அது தனிப்பட்ட அதிகாரம் செலுத்தப்படுறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போற போக்குல வந்து நான் நெய்க்கு பதிலா மாட்டு கொழுப்பு கொடுக்குறேன், கலந்து தடவிடுறியா அப்படின்னு சொன்னா, எங்க அந்த செய்யணும்னு தெரியாதாங்க அந்த வாசனை எப்படின்ட்டு.
ம்.
பிராமணர்கள், அதாவது பிராமணர்கள் மேல வந்து நிறைய மாற்று கருத்து இருந்தாலும் அவங்க நெய்யிலே வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டுல அவங்க நெய் இல்லாம சாப்பாடே இருக்காது.
கண்டிப்பா.
அவங்க 3 வேளை சாப்பாட்டுலயும் நெய் கண்டிப்பா இருக்கும். Because அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்றது கிடையாது. அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த அனிமல் ஃபேட் வந்து தேவைப்படும். அதனால வந்து அவங்க நெய்யை வந்து அதிகமா எடுத்துக்கிடுவாங்க. மட்டன்ல அந்த இதுல இருக்க புரத சத்து வந்து நமக்கு வேணும் அப்படின்றக்காண்டி, கொழுப்பு சத்து வேணுங்காண்டி அவங்க நெய் சாப்பிடுறவங்க. எப்பயுமே நெய் கூடயே புழங்குறவங்களுக்கு இந்த மாட்டு கொழுப்பு நெய், இந்த நெய் என்னன்னு தெரியாதா? ரெண்டாவது, லட்டு பிடிக்கிற எல்லாருமே பிராமணர் தான், வேற சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து லட்டு பிடிக்க முடியாது. ஆக இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு கான்ட்ராக்ட் காண்டி, கான்ட்ராக்ட் வந்து சின்ன கான்ட்ராக்ட் கிடையாது, பெரிய கான்ட்ராக்ட். அந்த கான்ட்ராக்டை சேஞ்ச் பண்றக்காண்டி வந்து வெளிப்படையா சொல்லணும்னா இந்துக்களுடைய உணர்வையும் மதிப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா விளாண்டு அதுக்குள்ள இந்த அரசியல் கொண்டு போயிட்டாங்க. இதுல வந்து எனக்கு என்ன ஒரு இதுனா, இது பிஜேபி அலைன்ஸ் உள்ள ஒரு கட்சி. இந்த கட்சி இப்படி செய்யறப்ப வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி எப்படி வந்து இதை அலோவ் பண்ணுச்சு அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு. வழக்கம் போல சொந்த கட்சியே வந்து எது பண்ணாலும் விட்டு கிளியிலையும் கிழிக்கிற சுப்பிரமணிய சாமி அவர்கள் தான் இதை வந்து ரொம்ப வெளிப்படையா வந்து இது மிகப்பெரிய தவறு அப்படின்ட்டாங்க. மற்ற தலைவர்கள் வந்து வாயை திறக்காத காரணம் என்னன்னா வந்து அது சொந்த கட்சியா இருந்தா பரவாயில்ல, அது அலைன்ஸ் ஆகி போயிடுச்சு. ஸோ கூட்டணி கட்சின்றனால வந்து அதை சொல்ல முடியாம, பட் இன்டைரக்டா இன்ஸ்ட்ரக்ஷன் கண்டிப்பா போயிருக்கும். தமிழ்நாட்டு தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பேசாதீங்க கூட வந்து தன்னோட கட்சிக்காரங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததா கூட வந்து தகவல் இருக்கு. ஆனா இதை இன்னும் வரல, இந்த லட்டு வந்து ஊட்டிட்டு தான் இருப்பாங்க. இது இன்னைக்கு நேத்து கிடையாது. எப்பப்பெல்லாம் நீங்க திருப்பதி விஷயத்தை வந்து நீங்க ப்ரமோட் பண்றீங்களோ, எப்பப்பெல்லாம் அந்த செய்திகள் வெளியே வருதோ அப்பப்பெல்லாம் இந்த பீஃப் லட்டுன்னு சொல்லி ஒரு விஷயத்த கொண்டு வந்துகிட்டே தான் இருப்பாங்க. இதை பத்தி வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியில கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து நிலைப்பாடு பாத்தீங்கன்னா அது நக்கல் நையாண்டி தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே யோசித்து பாருங்களேன், இது நம்ம எந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க. நம்ம எதெல்லாம் புனிதம், எதெல்லாம் உணர்வு மிக்கதுன்னு சொல்றோமோ அதெல்லாம் கையை வச்சு அந்த வியாபாரத்தை கொண்டு வராங்க. ஆக இந்த மாதிரி விஷயத்துல வந்து தன்னோட சொந்த கான்ட்ராக்ட்காண்டியோ தன்னோட சொந்த ஒரு விஷயத்துக்காண்டியோ விருப்பம் இருக்காண்டியோ அது வந்து ஒரு மதம் சார்ந்ததுக்கு அப்பாற்பட்டு கோடிக்கணக்கான பக்தர்கள், கோடிக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து விளையாடுறது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். அதுக்குண்டான பின்விளைவுகள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா எலெக்ஷன் வந்து எதிரொலிக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உங்கள் Dinaseval.